மத்திய அரசு பழைய 3 குற்றவியல் சட்டங்களுக்கு பதிலாக 3 புதிய குற்றவியல் சட்டங்களை ஜூலை 1 முதல் நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கு. இந்த 3 திருத்தப்பட்ட சட்ட மசோதாக்களும் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் நடந்த மக்களவை கூட்டத்தின் போது கொண்டு வரப்பட்டவை. எதிர்க்கட்சிகள் 50க்கும் மேற்பட்ட குறைகளை சுட்டிக்காட்டி மாற்றங்களை பரிந்துரை செய்தன. சட்ட நிபுணர்களின் ஆலோசனையிலும் பன்முகத்தன்மை இல்லை அப்படின்னு குறிப்பிடப்பட்டது. அதோட இவ்வளவு பிழைகளோடு எதற்காக இந்த புதிய சட்டங்கள் அவசர அவசரமாக அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற கேள்வியும் மக்களவையில் எழுப்பப்பட்டது. இருந்தாலும் இந்த சட்ட மசோதா குரல் வாக்கெடுப்பு மூலம் ஆளும் பாஜக அரசால் நிறைவேற்றப்பட்டது. இப்போது அந்த சட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. இந்த 3 சட்டங்களில் பழைய சட்டங்களில் இருக்கிற முக்கிய பிரிவுகளில் என்னென்ன மாற்றம் செய்யப்பட்டிருக்கு, புதிய பிரிவுகள் சேர்க்கப்பட்டுள்ள நிலையில் அது நிர்வாக நடைமுறைகளுக்கு சாத்தியமானதாக அமைந்திருக்கிறதா இல்லையா, இந்த புதிய சட்டங்களில் உள்ள சாதக பாதகங்கள் என்னென்ன அப்படிங்கிறத சட்ட மேதைகள், சட்டம் படித்தவர்கள் பல பேர் சொல்லியிருக்கிற தகவல்களை தான் நாம இங்க பார்க்க போறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RR Facts. உங்களுடன் பேசுவது ராமலிங்கம். நாடு சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடியே 1860ல IPC அப்படின்னு சுருக்கமாக அழைக்கப்படக்கூடிய இந்திய தண்டனை சட்டம் கொண்டு வரப்பட்டது. இது 1862ல நடைமுறைக்கும் வந்தது. CRPCன்னு அழைக்கப்படக்கூடிய குற்றவியல் நடைமுறை சட்டம் 1865ல கொண்டு வரப்பட்டது. அதுக்கப்புறம் 1872ல இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் அப்படின்னு அழைக்கக்கூடிய இந்திய சாட்சி சட்டம் கொண்டு வரப்பட்டது. இதுல குற்றவியல் நடைமுறை சட்டம் நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு 1973ல முழுமையாக மாற்றி அமைக்கப்பட்டது. மீதம் இருக்கிற இந்திய தண்டனை சட்டம், இந்திய சாட்சி சட்டங்கள் கடந்த ஜூன் இறுதி வரைக்கும் நடைமுறையில இருந்துட்டு வந்தது. இந்த நிலையில கடந்த ஆண்டு டிசம்பர் மாதத்துல மக்களவையில நிறைவேற்றப்பட்ட இந்த 3 சட்டங்களும் இந்தியில பெயர் வைக்கப்பட்டிருக்கு. முந்தைய இந்திய தண்டனை சட்டத்துக்கு பதில் பாரதிய நியாய் சன்ஹிதா அப்படிங்கிற சட்டம் வந்திருக்கு. குற்றவியல் நடைமுறை சட்டத்துக்கு பதிலாக பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா அப்படிங்கிற பெயர்லையும், இந்திய சாட்சி சட்டத்துக்கு பதிலாக பாரதிய சாட்சி அதினியா அப்படிங்கிற பெயர்லையும் கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த 3 சட்டங்களும் கடந்த ஜூலை 1 முதல் நாட்டில் நடைமுறைக்கு வந்திருக்கு. ஏற்கனவே நடைமுறையில இருந்த இந்திய தண்டனை சட்டத்துல 511 பிரிவுகள் இருந்தது. புதிய சட்டமான பாரதிய நியாய் சன்ஹிதாவில் 358 பிரிவுகளாக குறைக்கப்பட்டிருக்கு. இதுல புதிதாக 21 குற்றங்களும் சேர்க்கப்பட்டிருக்கு. 41 குற்றங்களுக்கு தண்டனையும் அதிகரிக்கப்பட்டிருக்கு. 82 குற்றங்களுக்கான அபராதம் அதிகரிக்கப்பட்டிருக்கு. 6 குற்றங்களுக்கு சமூக சேவை செய்வது அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. பழைய குற்றவியல் நடைமுறை சட்டம் 484 பிரிவுகளை கொண்டதாக இருந்தது. இந்த சட்டத்துக்கு பதிலாக கொண்டு வரப்பட்டிருக்கிற பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா அப்படிங்கிற சட்டம் 531 பிரிவுகளை கொண்டிருக்கு. இதுல 9 புதிய பிரிவுகள், 39 சார் பிரிவுகள் சேர்க்கப்பட்டிருக்கு. 14 பிரிவுகள் நீக்கப்பட்டிருக்கு. முந்தைய இந்திய சாட்சி சட்டம் 166 பிரிவுகளை கொண்டதாக இருந்தது. இப்போ நடைமுறைக்கு வந்திருக்கக்கூடிய பாரதிய சாட்சி அதிநியா சட்டத்துல 170 பிரிவுகள் இருக்கு. ஏற்கனவே இருந்த பிரிவுகள்ல 24 பிரிவுகள்ல மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. 2 சார் பிரிவுகள் சேர்க்கப்பட்டிருக்கு. 6 பிரிவுகள் நீக்கம் செய்யப்பட்டிருக்கு. பழைய சட்டத்துல குற்றச் செயல்களை தூண்டுவோருக்கான சிறை தண்டனை 3 ஆண்டுகளாக இருந்தது. இப்போ புதிய சட்டத்துல அது 7 ஆண்டுகளாக அதிகரிக்கப்பட்டிருக்கு. அதோட அபராதமும் விதிக்கப்படும் அப்படின்னு சட்டம் திருத்தம் சொல்லுது. பாலியல் தொழிலுக்காக குழந்தையை கடத்தும் குற்றத்துக்கு பழைய சட்டத்துல 10 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டு வந்தது. இப்போ புதிய சட்டம் 14 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வழங்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு திருத்தம் கொண்டு வரப்பட்டது. ஆள் கடத்தல் குற்றங்களுக்கு பழைய சட்டத்துல 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இப்போ புதிய சட்டத்துல 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்க முடியும். ஒருத்தர் மீது தவறான குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு பாதிப்பு ஏற்படுத்தும் குற்றங்களுக்கு பழைய சட்டத்துல 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு வந்தது. இப்போ புதிய சட்டத்துல 5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படுது. இப்படி பழைய சட்டங்களில் இருந்த பெரும்பாலான சட்டப்பிரிவுகள் புதிய சட்டங்களில் கொண்டு வரப்பட்டிருக்கு. அதை சட்ட நிபுணர்கள் ஆய்வு செய்த போது 85% பிரிவுகள் எந்த மாற்றமும் இல்லை, ஆனால் அந்த சட்டப்பிரிவுகளுடைய எண்கள் மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த புதிய சட்டங்கள் மூலம் காவல்துறைக்கு அதிக அதிகாரங்கள் வழங்கப்பட்டிருக்கு. இதனால காவல்துறையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எதிர்ப்பவர்களை அதிகார துஷ்பிரயோகம் மூலம் பழிவாங்க முடியும். மேலும் காவல்துறையும் அதிகார துஷ்பிரயோகம் செய்யக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும் வகையில இந்த புதிய சட்டங்கள்ல பல ஓட்டைகள் இருக்கு அப்படின்னு மூத்த வழக்கறிஞர்கள் சொல்றாங்க. பயங்கரவாதம் தொடர்பாக தனி சட்டம் இருக்கும்போது இந்த குற்றவியல் சட்டங்கள்லையும் அதனுடைய பிரிவுகள் சேர்க்கப்பட்டிருக்கிறது. அப்பாவி பொதுமக்களுக்கு ஆபத்தானதாக கூட எதிர்காலத்தில் அமையும். ஜனநாயக நாட்டில் ஒரு ஆளும் அரசு நினைத்தால் அடக்குமுறையை கையாளும் வகையில இந்த சட்டப்பிரிவுகளை பயன்படுத்த முடியும் அப்படின்னு சட்ட நிபுணர்கள் சொல்றாங்க. முன்ன ஒருத்தருக்கு கைவிலங்கு போட்டு அழைச்சிட்டு போகணும்னா நீதிமன்றத்துல அனுமதி பெறணும். ஆனால் இப்ப காவல்துறை நினைத்தால் அதற்கான காரணத்தை ஜோடித்து வைத்துக் கொண்டு எப்போது வேண்டுமானாலும் கைவிலங்கு போட்டு அழைத்து செல்ல முடியும். அதே நேரத்தில் காவல்துறையினர் ஒருத்தரை கைது செய்தால் உதவி ஆய்வாளர் அளவுல அன்றே அது தொடர்பான தகவலை ஆன்லைன்ல பதிவு செய்யணும். காவல்துறையிடம் இணைய வழியில புகார்களை பதிவு செய்யலாம். காவல்துறையினர் இணைய வழியில அழைப்பாணைகளையும் அனுப்பலாம். இது போன்ற நடைமுறைகளும் இந்த புதிய சட்டங்கள் மூலமாக வருது. இது காவல்துறைக்கு நிச்சயமாக பணிபளுவை அதிகரிக்க செய்யும். காரணம், போதுமான கட்டமைப்புகள் அனைத்து மாநிலங்களும் இருக்கிறதா அப்படிங்கிறத கணக்கில் கொள்ளாமலேயே இந்த சட்டங்கள் அமலுக்கு வந்திருக்கு. இதனால பல குழப்பங்கள் ஏற்படும் அப்படின்னு காவல்துறையை சேர்ந்தவங்களும் சொல்றாங்க. 0 FIR நடைமுறை, குற்றம் எங்கு நடந்தாலும் எந்த காவல் நிலையத்திலும் புகார் பதிவு செய்யலாம் போன்ற அம்சங்களும் புதிய சட்டத்தில் இடம்பெற்றிருக்கு. காவல்துறை எப்படி ஒரு வழக்கை முழுமையாக விசாரிக்கணும், சாட்சிகளை திட்டமிட்டு உருவாக்கக்கூடாது, காவல் நிலையங்களில் இருந்தபடியே விசாரணையை நடத்தி முடித்துவிடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் பற்றியும் புதிய சட்டத்தில் சில வரைமுறைகள் இடம்பெற்றிருக்கிறதாகவும் இந்த புதிய சட்டத்தை படித்தவர்கள் சொல்றாங்க. புதிய சட்டங்கள்ல விசாரணை நிறைவடைந்த 45 நாட்களுக்குள்ள தீர்ப்பு வழங்கணும். முதல் நீதிமன்ற விசாரணை நடந்த நாள்ல இருந்து 60 நாட்களுக்குள்ள குற்றச்சாட்டுகளை பதிவு செய்யணும் அப்படிங்கிற விஷயங்களும் இடம்பெற்றிருக்கு. ஏற்கனவே நாட்டில் 2 கோடி வழக்குகளுக்கு மேல நிலுவையில் இருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த சூழல்ல புதிய சட்டம் ஜூலை 1 முதல் நடைமுறைக்கு வந்திருக்குது. இதுக்கு முன்னாடி உள்ள குற்றவியல் வழக்குகளை பழைய சட்டத்தின்படி விசாரிக்க வேண்டியிருக்கு, வாதாட வேண்டியிருக்கு. புதிய சட்டம் வந்த பிறகு பதிவாகும் வழக்குகளை புதிய சட்ட விதிகள் படி வாதாட வேண்டியிருக்கு. முந்தைய சட்டப்பிரிவுகளை அப்படியே புதிய சட்டத்தில் சேர்க்கும் போது அந்த சட்டப்பிரிவு எண்களை மாற்றாமல் வைத்திருந்திருந்தால் இது சுலபமாக இருந்திருக்கும். ஆனால் அந்த சட்டப்பிரிவு எண்கள் மாறி போயிருக்கிறதால வாதாடும் வழக்குரைஞர்களுக்கும் நீதிமன்றங்களுக்கும் பெரிய தலைவலியாக இப்ப மாறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. செடிஷன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய தேச துரோகம் இந்த சட்டத்திலிருந்து நீக்கப்பட்டு இந்தியாவின் இறையாண்மை, ஒற்றுமை, ஒருங்கிணைப்புக்கு தீங்கு விளைவிப்பது குற்றமாக்கப்பட்டிருக்கு. இது கிட்டத்தட்ட கருத்து சுதந்திரத்தை எதிர்காலத்தில் பாதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அரசுக்கு எதிராக எதிர்ப்புகளை முடக்க பயன்படுத்துவதற்கு இந்த சட்டம் பயன்படுத்துவதற்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆங்கிலேயர் காலத்துல மக்கள் பிரஜைகளாக இருந்தாங்க. அந்த பிரஜைகளுக்கு கேள்வி கேட்க எந்த உரிமையும் கிடையாது. அரசு என்ன நினைக்குதோ என்ன சொல்லுதோ அதை தான் அந்த பிரஜைகள் கேட்டாகணும். அந்த நிலை இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு மாறி போனது. அந்த பிரஜைகள் குடிமக்களாக மாறி போனாங்க. வாக்குரிமை உள்ளிட்ட அடிப்படை உரிமைகள் அவங்களுக்கு கிடைச்சது. இதனால ஒரு அரசாங்கத்தை தேர்வு செய்வது அவர்களின் உரிமையாக இப்ப இருக்கு. ஆனால் அப்படி தேர்வு செய்யப்பட்ட ஒரு அரசாங்கம் தங்களை காப்பாற்றிக் கொள்ள காவல்துறை மூலம் புதிய சட்டங்களை பயன்படுத்தி மக்களை ஒடுக்க முடியும். இன்னும் சொல்ல போனால் குடிமக்களுடைய அதிகாரங்களை பறித்து மீண்டும் ஆங்கிலேய ஆட்சி காலத்துடைய பிரஜைகள் மாதிரி நடத்துவதற்கான வாய்ப்புகளும் அடக்குமுறைகளும் ஏற்படுவதற்கான அத்தியாயத்தின் தொடக்கமாக இந்த சட்டங்கள் இருக்கு அப்படின்னு சட்ட நிபுணர்கள் குற்றம் சாட்டுறாங்க. குறிப்பா முன்பு கைது செய்யும் போது எந்த பலப்பிரயோகமும் செய்யக்கூடாதுன்னு சட்டம் சொன்னது. இப்ப அந்த கட்டுப்பாடு நீக்கப்பட்டிருக்கு. காவல்துறை விரும்பினால் விசாரணைக்கு முன்பே சொத்துக்களை முடக்க முடியும். முன்ன ஒருத்தர் கைது செய்யப்பட்டால் 15 நாட்களுக்குள் காவல்துறையினர் நீதிமன்றத்தை அணுகி போலீஸ் காவல் கேட்கணும். ஆனா இப்ப இந்த கால இடைவெளி 60 நாட்களாக நீட்டிக்கப்பட்டிருக்கு. இதனால இந்த 60 நாட்கள்ல ஜாமீன் கிடைக்கிறது கூட கஷ்டம். இதனால குற்றவாளிகளை விட பழிவாங்கும் நோக்கில் ஒரு நிரபராதி எதிர்காலத்தில் கைது செய்யப்பட்டால் அவர் தேவையற்ற பாதிப்புக்கு ஆளாக நேரிடும் அப்படின்னு சொல்றாங்க. தலைமை காவலர் மட்டத்தில் கூட ஒரு பயங்கரவாத குற்றச்சாட்டிற்கு கீழே ஒருத்தரை கைது செய்ய முடியும். குற்றம் சாட்டப்பட்டவர் பாதிக்கப்பட்டால் அவருக்கு மனிதாபிமான உதவிகள் செய்தால் கூட அது பெரும் குற்றமாக காண்பிக்க முடியும். ஏற்கனவே காவல்துறையினருக்கு இருக்கிற அதிகாரங்களால் மனித உரிமை மீறல்களால் பாதிக்கப்பட்டோர் எண்ணிக்கை அதிகரித்து வருது. இந்த சூழல்ல கூடுதல் அதிகாரம் அவங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது ஆபத்தானது அப்படின்னு தான் சட்ட நிபுணர்கள் சொல்றாங்க. Article 348 Indian constitution of இந்தியாவில் சட்டங்கள் ஆங்கிலத்தில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உச்சநீதிமன்றத்திலையும் ஆங்கிலத்தில் தான் விவாதம் நடத்தணும். ஆனால் சட்டத்துக்கு ஹிந்தியில பெயர் வச்சிருக்கிறது எந்த வகையில பொருத்தம் அப்படின்னும் அரசியல் கருத்தாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது தொடர்பான வழக்கு ஒன்றும் நீதிமன்றத்தின் பார்வைக்கு போயிருக்கு. ஏற்கனவே இருக்கிற சட்டப்பிரிவுகள் காவல்துறை முதல் வழக்கறிஞர்கள் நீதிமன்றங்கள் வரை மனப்பாடமானவை. குறிப்பா 302னா கொலை வழக்கு, 420னா மோசடி அப்படின்னு மனப்பாடமா காவல்துறையினரும் வழக்கறிஞர்களும் பல தலைமுறைகளாக சொல்லி வந்த நிலையில இனிமே அவங்க புதிய சட்டப்பிரிவுகளை மனப்பாடம் செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. புதிய சட்டத்துல மக்களுக்கு எதிராக திசை திருப்பக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய சட்டப்பிரிவுகளில் சற்று கூடுதல் கவனம் செலுத்தியிருக்கலாம். ஆனால் அதற்கான கால அவகாசத்தை எடுத்துக்கொள்ளாமல் தற்போது சட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது தான் இந்த புதிய குற்றவியல் சட்டங்களை பற்றி பொதுவான கருத்தாக சட்டம் படித்தவர்கள் சொல்றாங்க. வாங்க, நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.